வணக்கம். நாம எடுக்கிற ஒரு சின்ன முடிவு மத்தவங்களை எப்படி பாதிக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அது பிசினஸா இருக்கலாம், நம்ம நட்பா இருக்கலாம், நம்ம வாழ்க்கை இது மாதிரி நிறைய கணக்குகளால் தான் ஆனது. இந்த கணக்குகளை புரிஞ்சுக்க ஒரு ரகசிய ரூல் புக் இருக்கு. அதைத்தான் நாம இப்போ திறந்து பார்க்க போறோம். சரி வாங்க, நேரா ஒரு விளையாட்டுக்குள்ளேயே போயிடலாம். உங்க முன்னாடி ஒரு பட்டன் இருக்கு, உங்க அக்கவுண்ட்ல நூறு டாலர் இருக்கு. கேள்வி இதுதான், அந்த பட்டனை அழுத்துவீங்களா? இது பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி இருந்தாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா இங்க தான் ஒரு சின்ன ட்விஸ்ட். இந்த விளையாட்டுல நீங்க தனியா இல்ல. உங்கள மாதிரியே தனித்தனி ரூம்ல இன்னும் தொண்ணூத்தொன்பது பேர் இருக்காங்க. அவங்க கிட்டயும் ஒரு பட்டன், நூறு டாலர் இருக்கு. நீங்க அவங்கள பார்க்க முடியாது, பேசி கூட முடியாது. ஆனா உங்க முடிவு அவங்கள பாதிக்கும், அவங்க முடிவு உங்களை பாதிக்கும். ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள். நீங்க பட்டன் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. ஆனா மத்த தொண்ணூத்தொன்பது பேரும் ஆளுக்கு ரெண்டு டாலர் இழப்பாங்க. அதே மாதிரி வேற யாராவது ஒருத்தர் பட்டன் அழுத்துனா நீங்க ரெண்டு டாலர் இழப்பீங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஐம்பது பேர் அந்த பட்டனை அழுத்திட்டாங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற நூறு டாலரும் காலி. இங்கதான் உண்மையான சிக்கலே வருது. ஒரு பக்கம் கூட்டா யோசிச்சா யாருமே பட்டனை அழுத்தாம இருந்தா எல்லாரும் நூறு டாலரோட சந்தோஷமா வீட்டுக்கு போலாம். ஆனா உங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம் வரும். யாராவது கண்டிப்பா அழுத்துவாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா நான் மட்டும் ஏன் நஷ்டப்படணும், என்ன காப்பாத்திக்க நானும் அழுத்துறதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னு தோணும் இல்லையா? நிஜத்துல இந்த கேம் விளையாடும் போது என்ன நடக்குது தெரியுமா? பெரும்பாலான நேரங்கள்ல பாதிக்கு மேற்பட்டவங்க பட்டன் அழுத்திடுறாங்க. இதோட விளைவு, எல்லோரும் லாபம் பார்க்கற அந்த சூப்பரான முடிவு கிட்டத்தட்ட வரவே வராது. தனிப்பட்ட சுயநலம் அந்த கூட்டு முடிவை சிலைச்சிடுது. இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலைகளை எல்லாம் அனலைஸ் பண்றதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்கு. அதுக்கு பேர் தான் ஆட்டக் கோட்பாடு அல்லது Game Theory. இது நம்ம தினமும் எடுக்கிற பல முடிவுகளுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக்கை புரிஞ்சுக்க நமக்கு உதவுது. அப்ப கேம் தியரினா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, புத்திசாலியான மனுஷங்க எப்படி ஒருத்தரோட ஒருத்தர் இன்டராக்ட் பண்ணும்போது முடிவுகளை எடுக்கிறாங்கன்னு படிக்கிறது தான். இதுல மூணு வார்த்தை ரொம்ப முக்கியம்: வியூகம், ஊடாடுதல், அப்புறம் பகுத்தறிவு. எந்த ஒரு கேம் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுல இந்த மூணு விஷயம் கண்டிப்பா இருக்கும். முதல்ல பிளேயர்ஸ், அதாவது முடிவெடுக்கிற நாம. ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜிஸ், அதாவது நம்ம கிட்ட இருக்கிற சாய்ஸஸ். மூணாவது பே ஆஃப்ஸ், அதாவது ஒவ்வொரு சாய்ஸுக்கும் கிடைக்கிற ரிசல்ட். இப்போ நாம பார்த்த இதே மனப்போராட்டத்தை ரொம்ப தெளிவா விளக்கக்கூடிய ஒரு கிளாசிக் உதாரணத்துக்கு போகலாம். இத கேம் தியரியோட இதயம்னே சொல்லலாம். கற்பனை பண்ணி பாருங்க, ரெண்டு பார்ட்னர்ஸ் ஒரு தப்பு பண்ணி போலீஸ்ல மாட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரையும் தனித்தனி ரூம்ல வச்சு விசாரிக்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் பேச வாய்ப்பே இல்ல. அவங்க எடுக்க போற முடிவு தான் அவங்க எதிர்காலத்தையே தீர்மானிக்கும்.
அவங்க முன்னாடி நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருந்து வாயை திறக்காம அமைதியா இருந்தா ரெண்டு பேருக்குமே ஒரு வருஷம் தான் ஜெயில். ஆனா நீங்க அமைதியா இருந்து உங்க பார்ட்னர் உங்களை மாட்டி விட்டா உங்களுக்கு பத்து வருஷம், அவருக்கு விடுதலை. நீங்க மாட்டி விட்டு அவர் அமைதியா இருந்தா உங்களுக்கு விடுதலை, அவருக்கு பத்து வருஷம். ஒருவேளை ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மாட்டி விட்டா ரெண்டு பேருக்குமே அஞ்சு வருஷம் ஜெயில். இப்போ ஒவ்வொரு கைதியும் தனியா யோசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க மனசுல ஒரு லாஜிக் ரொம்ப தெளிவா ஓடும். ஒருவேளை என் பார்ட்னர் அமைதியா இருந்தா நான் மாட்டி கொடுக்கறது தான் நல்லது, அப்போ நான் ரிலீஸ் ஆயிடுவேன். ஒருவேளை என் பார்ட்னர் என்ன மாட்டி விட்டா அப்பவும் நான் மாட்டி கொடுக்கறது தான் நல்லது, இல்லனா எனக்கு பத்து வருஷம் தண்டனை கிடைக்கும். இந்த சுயநலமான லாஜிக் ரெண்டு பேரையுமே ஒரு மோசமான முடிவை நோக்கி தள்ளுது. ரெண்டு பேரும் ஒரு மோசமான முடிவுல போய் மாட்டிக்கிற இந்த நிலைக்கு பேர் தான் Nash Equilibrium. அதாவது ரெண்டு பேருமே மாட்டி கொடுக்க முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் அந்த முடிவுல அவங்க சிக்கிக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல இருந்து யாராவது ஒருத்தர் மட்டும் தன்னோட முடிவை மாத்திக்கிட்டா அவருக்கு தான் அதிக நஷ்டம். அதனால ரெண்டு பேருமே அந்த மோசமான முடிவிலேயே இருந்துடுறாங்க. இது வெறும் கைதிகளோட கதை மட்டும் இல்ல. இந்த லாஜிக் நிஜ உலகத்துல பெரிய பெரிய கம்பெனிகளோட போர்ட் ரூம்ல இது எப்படி நடக்குதுன்னு பாப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல சிகரெட் கம்பெனிகளுக்குள்ள ஒரு பெரிய விளம்பர போர் நடந்துச்சு. ஒவ்வொரு கம்பெனியும் மத்த கம்பெனியோட கஸ்டமர்ஸை இழுக்க விளம்பரத்துல கோடிக்கணக்குல பணத்தை கொட்டுனாங்க. இது ஒரு முடிவே இல்லாத ஆயுத போட்டி மாதிரி போயிட்டே இருந்துச்சு. பாத்தீங்களா, இதுவும் அதே கைதியோட நிலைமை தான். ஒரு கம்பெனி விளம்பரம் பண்ணலைன்னா இன்னொரு கம்பெனி விளம்பரம் பண்ணி மார்க்கெட்டை பிடிச்சிடும். அதனால தங்களை பாதுகாத்துக்க ரெண்டு கம்பெனிகளுமே விளம்பரம் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. இதன் விளைவு விளம்பர செலவு ஏறிக்கிட்டே போச்சு. ரெண்டு பேரோட லாபமும் குறைஞ்சதுதான் மிச்சம். ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அரசாங்கம் டிவி விளம்பரங்களுக்கு தடை விதிச்சப்போ அது அந்த சிகரெட் கம்பெனிகளுக்கு ஒரு பெரிய உதவியா அமைஞ்சது. அவங்களாலேயே நிறுத்த முடியாத ஒரு போட்டிய அரசாங்கம் தலையிட்டு நிறுத்தி அவங்கள காப்பாத்திருச்சு. எல்லாருமே விளம்பரத்தை நிறுத்தினதால எல்லாருடைய லாபமும் கடைசியில அதிகமாச்சு. கைதிகளா இருக்கட்டும், பெரிய கம்பெனிகளா இருக்கட்டும், நாம இதிலிருந்து என்ன கத்துக்கிட்டோம்? நம்ம முடிவை பத்தி மட்டும் யோசிக்கிறது பத்தாது. முழு விளையாட்டையும் மத்த பிளேயர்ஸோட பார்வையிலிருந்தும் புரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதுதான் ஒரு கேம் தியரிஸ்டோட மனநிலை. ஒரு கேம் தியரிஸ்டோட முக்கியமான திறமை இதுதான், பிறர் நோக்கு நிலை. அதாவது மத்தவங்க என்ன யோசிக்கிறாங்க, அவங்களோட லாப நஷ்ட கணக்கு என்ன, அதை வச்சு அவங்க எப்படி முடிவெடுப்பாங்கன்னு அவங்க இடத்துல இருந்து யோசிக்கிறது. இது வெறும் பரிதாபப்படுறதில்ல, இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கணிப்பு. சோ கேம் தியரியோட அசல் நோக்கமே ஜெயிக்கிறது மட்டும் இல்ல, அது நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்களோட முழு அமைப்பையும் புரிஞ்சுக்க உதவுற ஒரு பவர்ஃபுல்லான கருவி. இந்த விளக்கம் மூலமா முடிவுகள் எடுக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ உங்களுக்கு ரூல்ஸ் தெரியும். உங்க வாழ்க்கையில, உங்க வேலையில, உங்க உறவுகள்ல நீங்க எப்படி விளையாட போறீங்க யோசிச்சு பாருங்க.